சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு கடைமனை சார். மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லும் சாலையில் மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சார். சைட் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது சார். ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி இருபது அடி வரும் சார். சார் சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு நல்ல ஒரு கடை பீஸ், ஒரு அஞ்சு ஆறு கடை பீஸ் கட்டலாம் சார். கடைன்னு கட்டினீங்கன்னா நம்ம ஒரு ஆறு கடையாச்சும் கட்டலாம் சார். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட சைட் வந்துருக்குது. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு சார். சார் விலை வந்து அனுசரிச்சுக்கலாம். ஓனர்கிட்ட பேசி எவ்வளோ நம்ம நெகோஷியபிள் பண்ண முடியுமோ பண்ணலாம் சார். சார் சைட்டு பாருங்கள், நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டு வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த சைட்டை செலக்ட் பண்ணலாம். நீங்கள் சைட்டை வந்து டைரெக்டாக பாருங்கள், பார்த்துட்டு நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். சைட்டை வந்து நேரில் போகும்போது அனுசரித்து கூட எதனா பண்ணலாம் சொல்லியிருக்காரு ஓனரு. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள் சார். சைட்டை பார்த்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட சைட்டு சார். நம்மளுக்கு ஒரு கடமனை. சைட்டை வந்து பார்த்துட்டு கூப்பிடுங்க சார்.